செந்துறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாள் விழா அறுபத்து இரண்டு கிலோ கேக் வெட்டி கட்சியினர், நிர்வாகிகள் கொண்டாட்டம். அரியலூர் மாவட்டம் செந்துறை காமராஜர் நகரில் உள்ள மாரியம்மன் கோவில் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்களின் அறுபத்து இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு செந்துறை முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவர் செல்லம் கடம்பன் ஏற்பாட்டில் மண்டல துணை செயலாளர் சேவே மாறன் தலைமையில் கட்சியின் மாவட்ட செயலாளர் அங்கனூர் சிவா மற்றும் கிராம நாட்டார்கள் ஆகியோர் திருமாவின் அறுபத்து இரண்டு வயதை குறிக்கும் வகையில் அறுபத்து இரண்டு கிலோ எடை கொண்ட பெரிய கேக்கை வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கி எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினர். இதில் துணை செயலாளர் கருப்புசாமி, மருதுவாணன், மாவட்ட அமைப்பாளர் பாலசிங்கம், வங்காரம் ஜெயக்குமார், சிறுகளத்தூர் கந்தன், வெற்றி உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பலர் கலந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்த நாளை கொண்டாடினார்கள்.